வணக்கம் மக்களே, நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்திக்கு சீடை நம்ம கடையில் வாங்காமல் வீட்டில் எப்படி செய்வோம் பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாமா?
அதுக்கு நம்ம பச்சரிசி மாவு எடுத்துக்கிடுவோம். இதில் எள்ளு போட்டுக்கிறோம். சீடை உருண்டைக்கு எள்ளு தான் மெயினான விஷயம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம்.
அப்புறம் என்னக்கா?
பாவு காய்ச்சி ஊற்றணும். அதுக்கு வெல்லம் எடுத்தாச்சு. ஒரு 3 வெல்லம் எடுத்திருக்கேன்.
ஓகேக்கா.
வெள்ளைக்கட்டியில் வாசனைக்காக ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இதில் 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். ரொம்ப தண்ணி ஊற்றினோம்னா பாவு மிஞ்சினாலும் மிஞ்சிரும்.
ஓகேக்கா. அக்கா, வெள்ளைக்கட்டி இந்த அளவுக்கு கரைஞ்சா மட்டும் போதுமாக்கா?
ஆ போதுண்டி, இதுக்கு ரொம்ப காய்ச்சன்னு அவசியம் இல்லை. வெள்ளைக்கட்டி கரைஞ்சாலே போதும் நமக்கு.
ஓகேக்கா.
கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி பிணைஞ்சிக்கிருவோம். கொலக்கட்டை பதத்துக்கு பிணைய வேண்டியதுதான். சரியா?
ஓகேக்கா.
பாவு பத்தலைன்னா ரம்யா கொஞ்சோண்டு சுடுதண்ணியை கொதிக்க வச்சு, இல்லை கொதிக்கணும், லைட்டாக சூடாயிருந்தாவே போதும். பச்சை தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றினா தான் நல்லாயிருக்கும் உருண்டை. சரியா?
ஆ சரிக்கா. இப்போ இது என்ன பண்ணணுக்கா?
மாவு இந்த மாதிரி இந்த அளவுக்கு பிணையணும். உருண்டை உருட்டும் போது கையில் ஒட்டக்கூடாது.
ஆ ஓகேக்கா.
இந்த சைஸ்க்கு உருண்டை நமக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். அதை.
ஆ சரிக்கா.
உருண்டை உருட்டியாச்சு. இதை நான் எண்ணெயில் போய் அரைச்சி எடுக்க வேண்டியதுதான். எண்ணெய் சூடாயிடுச்சான்னு ஒரு உருண்டையை போட்டு செக் பண்ணி பார்ப்போம். எண்ணெய் சூடாயிடுச்சு. எல்லா சீடையும் போட்டு அரைச்சி எடுக்க வேண்டியதுதான்.
எண்ணெயில் போடுறவங்க பயப்படுறவங்க இந்த கரண்டியிலே எடுத்து அப்படியே அள்ளி உள்ளே போட்டுட்டா நம்ம கையிலையும் எண்ணெய் தெறிக்காது, அழகாகவும் போட்டு எடுத்துடலாம்.
சீடை உருண்டை ரெடியாக ஆயிருச்சு ரம்யா.
ஓகேக்கா.